அனைவருக்கும் மதிய வணக்கம். தினம் தினம் அறுவடை கொடுக்குற கத்திரி செடி, தக்காளி செடி, மிளகாய் செடி, அவரை செடி, பாகற்காய் செடி. இப்போ இந்த அஞ்சு தாங்க நம்ம வீட்டில் கீரை. ஆறும் மாற்றி மாற்றி நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. தினமும் அறுவடை தான் கிடச்சிட்ருக்கு. நிறையா கிடைக்கலனாலும் ஒன்று ரெண்டு கிடச்சிட்டே தான் இருக்குது. இந்த கொய்யா இலை பாருங்கள், இந்த மாதிரி நோய் தாக்குதல் வந்தாச்சு. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம வந்து எனக்கே தெரியலங்க என்ன நடக்குதுன்னு தெரியலையே. என்ன நம்ம செடிங்கள்லாம் ஒரு மாதிரி திருப்தி நோய் வந்து எல்லாமே இலை சுற்று வந்துச்சு. நம்முடைய மாடி தோட்டம் அஞ்சு ஆறு வருஷம் சர்வீஸில் இது வரைக்கும் இந்த மாதிரி தவறுகள் நடந்ததே இல்லையேன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா தண்ணி வந்து எல்லாருமே ஊற்றுறாங்க. காய்கறி தண்ணி, புளிச்ச மாவு தண்ணி, பழைய சாதம் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறவங்க எல்லாருமே ஊற்றிடுறாங்க. அதனால் ஓவர் வாட்டர் ஃப்ளோ ஆகிருக்கு. நம்மளுக்கு வேரழுகல் நோய் வந்தால் மாதிரி அந்த செடிகள் எல்லாமே பாதிப்படைஞ்சிருக்கு. இப்போ தான் கண்டுபிடிச்சங்க, சரி பண்ணிவிடுவேன் சீக்கிரம். பாருங்கள், நம்ம பாருங்கள் செல்லக்குட்டி போயிட்டே இருக்காங்க மேலே நம்ம தோட்டத்தை பார்வையிட்டுட்டு. இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க தோட்டத்துக்குள்ளே வந்து நம்ம மொட்டுக்களெல்லாம் பிச்சு போட்டுடுறாங்க. காய் காய்க்கிற நேரத்தில் பூக்களை பறிச்சுட்டு போயிடுறாங்க. என்னங்க பண்ணுறது? அதை மிஞ்சி நம்ம கிடைக்கிறதே போதும், வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம போய் அங்கேயே உட்காந்துட்டு அவங்க அதை விரட்டி அடிச்சுட்டே இருக்க முடியாது இல்லையா? வெண்டைக்காய் வந்து சைஸ் கொஞ்சம் இப்போ சின்னதாகிடுச்சு. ஃபஸ்ட்டு ரொம்ப நீட்டு சைஸாக இருப்பாங்க, இப்போ கொஞ்சம் சைஸ் சின்னதாக தான் வந்துட்டுருக்காங்க. பார்க்கலாம், கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி பார்க்கணும். ஏன்னா எல்லோரும் ஊற்றுறதே எனக்கு தெரியல எதனால செடிகள் வந்து வேரழுகல் நோய் வருதுன்னு நான் இப்போ செக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது. நம்ம உரங்கள் கொடுத்துடுறோம், அதுக்கப்புறமா யாராவது உரங்கள் கொடுக்கும்பொழுது அது தேவையில்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஆகிடுது. அதனால் அதெல்லாம் சரி பண்ணிடணுங்க. அதே மாதிரி உரங்கள் கொடுக்கறது சில நாட்களில் நான் கொடுப்பேன், சில நாட்களில் ஹஸ்பண்டை சொல்லி மிக்ஸ் பண்ணி கொடுங்க, நான் மாடிக்கு போக மாட்டேன். அவங்க செய்கிறதே பெரிய விஷயம், நம்ம அவங்கள குறை சொல்லக்கூடாது. இருந்தாலும் சில தவறுகள் அதனாலே நடக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு செடியை பற்றி தெரியாது, நான் சொல்கிறேன்னு செய்கிறாங்க. கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிடுறாங்களான்னு தெரியும். நிறைய செடி ஒரு பத்து செடிக்கிட்ட வேஸ்ட் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் பத்தையுமே நான் காப்பாற்றிடுவேன், அது எனக்கு ஒரு சேலஞ்ச் இல்லை. இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்காங்க, சரி பண்ணிவிடுவேன் நான். இப்போ டெய்லி நான் போகிற மாடிக்கு, நான் எங்கேயாவது வெளியே போகிற அன்றைக்கி மட்டும்தான் போகிறதில்ல, மற்ற எல்லா நாட்களும் மாடிக்கு நான் போகிறேன். நான் கொஞ்சம் எங்கெங்கே நீர் தேங்கி இருக்குது, எது எக்ஸ்ட்ரா வந்து செடிகளில் க்ரோத் கம்மியாக இருக்கிறது, நம்மளுடைய எது எது பார்க்கணுமோ எல்லாத்தையுமே எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துட்ருக்கேன் நான். நல்ல வளர்ச்சிங்க. ஆனால் நிறைய அறுவடை தக்காளி, கத்திரி, வெண்டை, மிளகாய், அவரை.
புதுசாக ஒருத்தவங்க வந்துட்டுருக்காங்க. ஆனால் அவங்க இன்னும் எனக்கு ரிசல்ட்டு கொடுக்கல. பீர்க்கங்காவும் சொரக்காவும் அவங்களும் சேம் இதே ப்ராப்ளம் தான். எல்லா இலைகளும் அப்படியே சுருங்கி கருகி போயிடுது. அதுக்கப்புறமா தான் நான் நர்சரியில் ஹஸ்பண்ட் அனுப்பிச்சி விட்டு அங்கேருந்து ஃபோன் பண்ண சொன்னால் அவங்க ஃபோன் பண்ணாங்க. அவங்க சொன்ன என்பிகே தான் இப்போ நம்ம வீடியோ லாஸ்ட்டு டூ டேஸ்க்கு முன்னாடி போட்டிருந்தேன் நான். அதில் என்னென்னா நான் என்பிகே ஏற்கனவே நர்சரியில் வாங்கியிருந்தேன். அது வந்து சும்மா வந்து பவுடர் பேசஸில் இருக்கும், இல்லையா நம்ம வெண்டைக்காய் விதைகள், மிளகு விதை, மிளகு சின்ன சைஸ் மாதிரி இருக்கும். ஆனால் இது சூப்பர் பெஸ்ட்டுங்க. இது இந்த மாதிரி ஒன்று வாங்கிட்டாலே நமக்கு போதும். நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபான்னு நினைக்கிற ரேட்டு கரெக்டாக தெரியல. அதுலேயே வந்து எப்படின்னா நம்ம பூச்சி தாக்குதலை காப்பாற்றுறதுக்கு நீம் கேக்கு நீமும் சேர்த்துருக்காங்க. அதே மாதிரி கடலை புண்ணாக்கும் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் எல்லா சத்துக்களும் தேவையானதையும் சேர்த்துருக்காங்க. அதாவது ஒன்று வச்சாலே போதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை வைக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேலே வந்து பூச்சி தாக்குதலுக்கு வந்து டெரஸ் ஆக்ஷன் அதுவும் வந்து மேலே மூணு நாளைக்கு ஒரு தடவை தெளிக்க சொல்லியிருக்காங்க. இது ரெண்டையுமே இப்போ நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சைடு ஃபுல்லாகவே ஒரு சைடு ஃபுல்லாகவே என்னுடைய உரங்கள் தான். எனக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நிறைய செடி இருக்கிறதுனால ஒரே நாளில் செய்ய முடிய மாட்டேன்னுது. நம்ம டெய்லி போய் செய்கிறதுக்கு அடிக்கிற வெயிலில் அதுவும் கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து நான் இந்த மாதிரி மெத்தடும் ஃபாலோ பண்ணலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all, support பண்ணுங்கள். அதே மாதிரி சம்மரில் வந்து மிளகாயெல்லாம் நிறையா கொடுப்பாங்க. இப்போதைக்கு என்னுடைய சம்மர் சீசன் தோட்டத்தில் ரிசல்ட்டு கொடுத்தது இந்த ஆறு செடிகள் தாங்க. முள்ளங்கி வந்துட்டுருக்காங்க, இன்னும் சைஸ் பெருசாகலை. ஸ்வீட் கார்னும் வந்துட்டுருக்காங்க, சைஸ் பெருசாகலை. வேர்க்கடலை வந்துட்டுருக்காங்க, அவங்களும் சைஸ் பெருசாகலை. ஏற்கனவே சொல்லிட்டேன் பீர்க்கங்காவும் சொரக்காவும் என்ன நிலமையில இருக்குன்னு. இப்போ இவங்கெல்லாம் தாங்க எனக்கு கொஞ்சம் டஃப் கொடுத்துட்ருக்காங்க. அவங்கள ரெடி பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணிவிடுவேன் நான். அதுக்கப்புறம் நமக்கு அறுவடை கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். பூக்கள் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஒரு பூக்கள் கொடுக்கலனாலும் இன்னொரு பூக்கள் கொடுத்துறாங்க. இதெல்லாம் புது செடி தான், நம்ம கட்டிங்கில் வச்சு வளர்ந்துருக்கு. எவ்வளோ மொட்டுக்கள் வந்தாச்சு பாருங்கள். ஒயிட் கலர் இது. எங்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க விதைகள்லாம் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் இப்போ கொடுத்தாலும் உங்களுக்கு யூஸ் கிடையாது. காரணம் சம்மரில் வந்து நம்ம வைக்கும்பொழுது வேஸ்ட் ஆகிடும். ஆடிப்பட்டம் தைப்பட்டம் அந்த ரெண்டு பட்டத்துக்கு தான் யூஸ் பண்ணணும். நான் அனுப்பி வைக்கிறேன் கொரியரில். ஆனால் நீங்கள் வந்து வைக்கும் பொழுது ஆடிப்பட்டம் தைப்பட்டம் பார்த்து நடவு செய்யுங்க. அப்போ தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாரிங்க, இவங்கள நான் மறந்துட்டேன். பாகற்காய் இவங்களும் சம்மருக்கு சூப்பராக அறுவடை கொடுத்துட்டே இருக்காங்க.